ஆதியே துணை.
பாடசாலையின் சார்பாக மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை புரிந்து நமது பெருமான் அவர்களின் சிறப்பையும் அதிஜய செயலையும் நம்முடைய சிந்தையிலே பதியும்படி முத்திப்பேருரை ஆற்றினார்கள். இது நேரம் மெய்வழிச்சாலையிலிருந்து வந்திருக்கும் திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம், மூவர்கோட்டை மெய்மத வேதம் ஓதும் பாடசாலையின் நேரடி பொறுப்பாளரும் பிரத்யேகமாக நமது தமிழகத்தில் உள்ள மெய்மத வேதம் ஓதும் பாடசாலையின் ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பாளரும் பொறுப்பாளருமாகிய மெய்வழி சபையின் பொருளாளருமாகிய மெய்வழி குணசேகர முதலியார் அண்ணா அவர்கள் நமக்கு ஒரு பேருவகை தரும் முத்திப்பேருரை ஆற்றுவார்கள். நமஸ்காரம்.
அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நிறைய சொல்லணும்னு தான் நினச்சேன். இந்த பாவூர் சத்திரம், நான் வரும்போது சரி பாவூர் சத்திரம் அது ஒரு ஊர் போல இருக்கு, திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை அது மாதிரி ஒரு ஊர் இது அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அதை அவரை பற்றி பெருசாக திங்க் பண்ணல. ஆனால் பாவூர் அப்படின்னா பா அப்படின்னா சர்சனர் வசனம், தெய்வம் தான் சர்சனர். அந்த சன்மார்க்கத்தை கொடுக்கக்கூடிய சர்சனர் வசனம் அது பா. அது ஊறி வரக்கூடிய சக்தி. என்ன சக்தி? சொற்சக்தி மருமகன். அந்த சொற்சக்தி மகனுடைய சொந்த மகவுகள் அவங்க கிட்ட அந்த பாவில் ஊறி வரக்கூடிய சொற்சக்தியின் அறம், அதன் தரம், அதன் வரம், அதை வச்சு அவங்க பிள்ளைங்க மூலம் இவ்வளோ நேரம், அதாவது ஒரு ஒம்போதரை மணிக்கு ஆரம்பித்தோம், ஒரு மணி ஆகுது. எனக்கு பன்னெண்டு மணிக்கு டைம் கொடுக்குறதா சொன்னாங்க. பரவாயில்ல, ஒன் ஹவர் தாண்டி தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணுறேன், இல்லைன்னா அடுத்த தடவை வந்து பண்ணிக்குவோம், அதனால் ஒன்றும் கஷ்டம் இல்லை, எப்போதும் வரப்போகிறோம். அப்போ அந்த அது அது வந்து காதில் கேட்ட, அதான் சுரேந்திரன் அண்ணா கூட சொன்னாங்க, அங்கே சென்னையில் பேசும்போது அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிட்டாங்க, ஏன் அந்த நினைவு அதில் போய் ஊறிக்கிச்சு. அது மாதிரி இது இவங்க எல்லாம் பேசுனதை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப்பில் என்ன அந்தந்த ஜீவருக்கு தக்க மாதிரி தெய்வம் அவங்களுக்கு அந்த இச்சை கூட அதை எடுத்து நம்மளோட பங்கிக்கிட்டாங்க. அது உள்ளே போன உடனே என்ன ஆகுதுன்னா, முதல்ல இருந்த ஒரு முறுக்கு இருக்குல்ல, நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு, அந்த முறுக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ உடம்பானது தளதளத்து தழுத்து நெகிழ்ந்து இருக்கு. இப்போ இந்த நேரம் இப்போ என்ன பேசுறது, எவ்வளோ இந்த கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஒன் எனக்கு ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பசிப்பாடு சரியாக இருக்குது, எல்லாரும் பசியாக இருக்கான்னு முகமெல்லாம் தெரியுது. அப்படி இருக்கும்போது என்ன பேச போகிறோன்னு வரும்போது அந்த நெகிழ்வினோட ஒரு இன்பத்தில் பேச்சு வரமாட்டேங்குது. இதான் உண்மை. நான் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி சொல்லலை, இருந்தாலும் தேவபிரானிடம் உத்தரவு பெற்று என்னால் முடிந்தவரை ஒரு மூன்று துப்பாக்கி கொடுக்கு தாழாது தாங்கும் தகவுடைய தாவரம், தாழாது தாங்கும் தகவுடைய தாவரம் பொற்பாத புண்ணியர், பொற்பாத புண்ணியர் பூங்காவிய புனிதர், பொற்பாத புண்ணியர் பூங்காவிய புனிதர் தேவ சொல்லணி, அந்த தேவ சொல்லணி உயிர் ஒட்டி பேரன்பு பெருக்கும் இன்ப விப்ப இளஞ்சிய வள்ளல், இன்ப விப்ப இளஞ்சிய வள்ளல். பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களே, சேவாகால திருவாய்மொழி. சேவாகால திருவாய்மொழின்றது வைஷ்ணவத்தில் புழங்கக்கூடிய ஒரு அதீதமான மந்திரம். சேவாகால திருமொழின்றது வந்து சேவை கொள்ள, சாவதனை தள்ளி சேவை கொள்ளன்னு பூசண பகவான் சொல்றாங்க. அப்போ அந்த சாவை தள்ளக்கூடிய மொழி எதுவோ அது சேவாகால திருமொழியா. சாவதனை தள்ளி சேவை கொள்ள, அந்த சேவாகால திருமொழி விசாலம் அது கூடிப்பங்க தோத்திரம் செய்து தொடருவோமாக. தோத்திரம் செய்யறதுக்கே இது சொல்ல வேண்டியது. தோத்திரம்ன்றது எடுத்தவொடனே அப்படி சொல்லிடக்கூடாது. நீ அந்த மெய்யில தேவபிரானுடைய சொல்லணி உன் உயிர்ல ஒட்டும் போது அதுல நீ தோஞ்சி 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 பாலானது தயிராகி, தயிரானது கடைஞ்சி வெண்ணெயாகி, வெண்ணெயை உருக்கி நெய்யாக்குறாங்களே, அந்த தோய்த்து எடுக்கக்கூடிய திறம், அழிந்து போகக்கூடியதை அழியாத நெய்யாக்கக்கூடிய, பலகாலம் இருக்கக்கூடிய ஒரு நெய்யாக்கக்கூடிய ஒரு பொருளாக, வஸ்து ஒண்ணுதான், பால் தான். ஆனா அதை அப்படி மாத்தி கொடுக்குறாங்களே, அது போல உள்ளது இந்த தோத்திரத்தினோட பலன். ஆக தோத்திரம்ன்றது வந்து அதீதமான உன்னதமான ஒரு நம்மளுடைய வழிபாடுன்னே வச்சுக்கலாம். அது காப்பு தோத்திரம். பூத்த புதுவரம் பூமணம் புவி புறந்திட, பூத்த புதுவரம் பூமணம் புவி புறந்திட, புனிதரெம் ஐயன் புண்ணியம் பூண நினைத்திட, பூத்த புதுவரம் பூமணம் புவி புறந்திட, புனிதரெம் ஐயன் புண்ணியம் பூண நினைத்திட, சேர்த்த செம்மதுர செம்பவளமுதது, சேர்த்த செம்மத செம்மதுர செம்பவள அமுதது, சேமனி திசையனுடைய கதிதரு மதுர மதுவே, சேர்த்த செம்மதுர செம்பவள அமுதது, சேமனி திசையனுடைய கதிதரு மதுர மதுவே, மாத்த மரளி மழுவதன் கொடுங்கூரதை, மாத்த மரளி அவன் மழுவதன் கொடுங்கூரதை, மாதவரெந்தை மறுவற்ற மதிக்குரல். அந்த மழுவனுடைய கூர், அது மழுவுக்கு இன்னொரு பேர் கடிச்சின்னு சொல்லுவாங்க, யமன்கிட்ட இருக்கு. அந்த மழுவனுடைய கூரை மழுங்க செய்யக்கூடிய மாதவராகிய நம்முடைய தந்தை தெய்வம் அவர்கள், அவர்களை மறுவற்ற மதிக்குரல், மறுவற்ற நாம் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது அந்த மதுவற்ற மறுவற்ற மதிக்குரல். அந்த மதிக்குரலுடைய காருண்ய விசால கொடையினால நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நான் அதிகமா சொல்லலை, நான் கம்மியா சொல்லியிருக்கேன், அதுக்கு மேல சொல்ல தெரியல. மாத்த மறவி மழுவதன் கொடுங்கூரதை மாதவர் எந்தை மறுவற்ற மதிக்குரல் ஊத்தன உளம் பாய்ந்து ஊத்தன உளம் பாய்ந்துமே ஓங்கி அதில் உறவுற ஊத்தன உளம் பாய்ந்துமே ஓங்கி அதில் உறவுற ஊதியே ஒட்டும் உயிர் விடுவதில்லை இல்லையே. அந்த ஊத்தாகிய அந்த மதிக்குரல் அது உளம் பாய்ந்து அதுல ஓங்கி நாம் அதுல ஊற ஊற அதை ஊதிக்கிட்டே இருக்கணும். அத அது ஊதியம். அது ஊத ஊத நமக்கு ஊதியமாக தெய்வம் கொடுக்குறாங்க, சம்பாரம். அதை ஊதியே அதுல ஒட்டும் உயிர் உயிர் விடுவதில்லை இல்லை இல்லை இல்லையே. இதுதான் மெய்வழி. மெய்வழியில நாம பிழைக்கிறதுக்கு தெய்வம் வந்து கொடுத்திருக்கிற சுலபமான ஒரு வழிமுறை. உத்தி உத்தரவு பெறுதல். ஆதி சட்டமிட்டு ஆதி சட்டமிட்டு அரங்கே அரங்கேற்ற திட்டம் தீட்டி அந்த திட்ட வரம்பில் கூடிக்கொள்வார்க்கு பட்டங்கட்டி. அனந்தர்கள், சந்ததியர், யதார்த்த நன்மனத்தினோர், மெய்வழி குல மக்கள் அப்படின்னு பட்டம் கட்டுறாங்க. ஆதி சட்டமிட்டு அரங்கேற்ற திட்டம் தீட்டி திட்ட வரம்பில் கூடிக்கொள்வார்க்கு பட்டம் கட்டி பாரறிய பரம் சார்ந்து உய்ய வரம் வரைந்து வரத்தின் தரத்தில் வாக்காதிக்க வாசம் வைத்து வழங்கி ஒட்டிப்படிய எல்லாம் வழங்கிட்டாங்க. ஒட்டிப்படிய நம்மளால முடியாது. முடவன் எல்லாம் சோறு போட்டு வச்சுட்டாங்க, எல்லா பதார்த்தமெல்லாம் இருக்கு, எடுத்து திங்கிறதுக்கு கை இல்லை. வாக்காதிக்க வாசம் வைத்து வழங்கி அதில் ஒட்டிப்படிய உபாசனை உபாயம் ஊட்டி, அதில் ஒட்டிப்படிய உபாசனை உபாயம் ஊட்டி தட்டிக்கழிக்கா மாவிரக்கம். அதாவது இந்த தட்டிக்கழிக்கா மாவிரக்கம்ன்றதை நம்ம பேசணும்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா பேசலாம். அவங்க வந்துட்டாங்க, அவங்க எதிர்க்க ஒருத்தர் நின்னா நாம் என்ன பண்ணுவோம், அவர் சரியில்லை அப்படின்னா அவனுக்கு எதுனா ஒண்ணு சொல்லி, அண்ணா நாளைக்கு பார்க்கலாம்னா, நாளான்னைக்கு பார்க்கலாம்னா, இது கொஞ்சம் இப்ப சந்தர்ப்பம் சரியில்லைன்னான்னு சொல்றோம். தெய்வம் தட்டி கழிக்கிறத நினைக்க கூட மாட்டாங்களாம்.
இத உத்த-, தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. டேய் அவன் என்கிட்ட வந்து கையேந்திட்டான்டா. இவங்க சொல்றாங்க, தெய்வமே அங்க லட்சணம் சரியில்லை தெய்வமே, கருப்புல கட்டையா இருக்கு தெய்வமே அப்படிங்கிறாங்க. ஏன்னா கருப்புல கட்டையா இருந்தா எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்றாங்க. டேய் நான் என்னடா பண்ணட்டும்? ஏ, இதெல்லாம் சொல்றது யாருன்னா கலைமானந்தர் தான் சொல்லுவார். அவருக்கு தான் இதுல எக்ஸ்பர்ட், சாமுத்திரிகா லட்சணத்துல அவர் எக்ஸ்பர்ட். அப்போ நான் என்னடா பண்ணட்டும், அவன் கையேந்திட்டானடா என்கிட்ட, நான் உனக்கு எப்படிடா இல்லைன்னு சொல்லுவேன். அவன் கையேந்தலைன்னா கூட பரவாயில்ல, கையேந்திட்டானே, நான் என்னடா ப-, அப்ப தட்டி கிழ-, கழிக்காத மாவிரக்கம். அதை மகிழ்ந்தளித்து, நமக்கு மகிழ்ந்தளித்து அதில் புழங்கி கடைத்தேற உத்தரவிட்டபடி தேவ சகாயகாய காஷாயராகிய எந்த பிரான் எம்பிரானே இங்கள் ஓதி பங்கவும் வாங்கி பங்கவும் உத்தி உத்தரவு வேண்டுகின்றேன் தேவா. ஆரம்பிக்கிறதே இருக்கிறதே நேரம்னாக்க எங்க முடிக்க போறோம்? சரி, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். அதாவது ஆசை இருக்கு, நம்ம மக்கள் கூட எல்லாம் பங்கிக்கணுன்றது. என்ன பண்றது, அதுக்கு நேரம் இல்லை. அவரும் என்ன பண்ணுவார், பொறுப்பாளர் எத்தனை பேருக்கு தான் அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணுவார், முடியாது, கஷ்டம். ஏன்னா அது நடத்தி பார்க்கறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும், இல்லைன்னா எல்லாருக்கும் தெரியாது அந்த வலி. சபைக்கு முகவன் பற்றுதல், என்றும் நிலைத்திருக்கும் முகம் தெய்வத்வனி வாக்காதிக்க அம அமலாண்மை, இதை மட்டும் பற்றி. நான் ஏன் சபைக்கு முகவன் சொல்றேன்னா, என்னைக்கு நிலைச்சிருக்கிற முகம் வந்து தெய்வ துவனி வாக்கு, அந்த வாக்காதிக்க அமலாண்மை, அதை மட்டுமே நாம பற்றி உய்வேற்றம் பெற ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் உறுதிப்படுத்தி கொண்டு ஓதி பங்கவும் வாங்கி பங்கவும் இங்குற்றிருக்கும் எமக்கு இனிய சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் அன்பாலங்கிருதம். அந்த அன்பாலங்கிருதம் அது ஒரு அலங்கிருதம். அலங்கிருதம்ன்றது வந்து ஒரு பெரிய வார்த்தை. அது நல்ல புலவர்களை கேட்டாக்கா அதுக்கு நல்லா சொல்லுவாங்க, எனக்கு அது மேல சொல்ல தெரியல, ஆனா அந்த வார்த்தை ஞாபகம் இருக்கு. அன்பாலங்கிருதம் இன்புற இசைத்து எல்லோருக்கும் நமஸ்காரம் செய்து தெய்வ தயவு வேண்டி தொடர்கிறேன். தெரியுதா எல்லாருக்கும்? இப்போ முக்கியமான சப்ஜெக்ட், அதாவது நாம வந்து நம் குல தெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் தவாதிக்க ஆட்சி தன் மாட்சி. நம்ம தெய்வம் ரொம்ப காலம் பெரிய தவம் பண்ணியிருக்காங்க. அவங்க தவ எல்லையில எந்த அதாவது யாரோட சுவடும் அடிச்சுவடும் இல்லைன்னு சொல்லிட்டு மணி நம்ம கூட பங்கிக்கிட்டாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு தவத்துல ஏறினவங்க அதனுடைய ஆட்சி மாட்சி என்னன்னு பார்ப்போம்.
இது வந்து நம்ம மான்மியத்தில் இருக்கு. மணி அதை முன்னாடியே எடுத்து படிச்சுட்டாரு, நான் படிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் படிச்சுட்டாரு. பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் அதை தானே எடுத்து படிக்க போறோம், திருப்பி திருப்பி அதை தான் எடுத்து படிக்க போறோம். சரி, அடுத்து போடுங்க, ஃபுல்லா போடுங்க. ஆ. ஊன்றி நின்றவரக்காலம் உருமழை பனிவை தோன்றா அண்டையனோடொன்றாய அன்மலோகத்தில் பாய்ந்து பூண்டுடை தவத்தங்கேறி கோடிபல் கோடி காலம் பூண்டுடை தவத்தங்கேறி கோடிபல் கோடி காலம் அண்டரும் விதியும் தாண்டி அகம் பிரம்ம தூன்றினாரே. இது நமக்கு தெய்வம் மான்மியத்தில் இறக்கி வச்சிருக்காங்க. இது படிச்சுக்கிட்டே வந்தோம். ஆனா தெய்வம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பட்டையாவை என்னைக்கு தொட்டாங்களோ அன்னையிலிருந்தே தவம் தான் இல்லையா? அவங்க நோக்குக்கு உன்னுடைய செயல் எதுவா, உன்னுடைய எண்ணம் வந்து அவங்க நோக்குக்கு இருந்ததுன்னா அது தவம்னு தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்கள தொட்ட நாள்ல இருந்து தவம் தான் பண்றாங்க தெய்வம். அப்படி பண்ணும்போது எழுபத்தி ஆறு வருடங்கள் தானே நமக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும். அப்ப அந்த எழுபத்தாறு வயசுல வருஷம் தான் தவம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து திருப்பரங்குன்றத்துல பதிமூணு வருஷம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வரும்போது அப்பப்ப தவம் பண்ணாங்க. சில நாட்கள் நாற்பது நாள், முப்பது நாள், பத்து நாள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் சேர்த்தா கூட என்ன எழுபத்தி ஆறு வருஷம் ஃபுல்லாவே வச்சுக்குவோம். என்ன அப்போ தெய்வம் வந்து பூண்டுடை தவம்ன்றாங்க, கோடி கோடி கால தவம். அப்ப தெய்வம் பொய் சொல்லுவாங்களா? இல்லையே, சத்தியம் இல்லை. அந்த கோடி கோடி கால தவம் என்னன்னு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் விண்வெளி பயணத்தில் கழிக்கும் ஆண்டுகள் இதற்கு சமமாக பூமியில் நாம் கழிக்கும் ஆண்டுகள், இதுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இத இது எனக்கு உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஓடிக்கிட்டு இருந்தது. இது என்னடா பூண்டுடை தவம் கோடி கோடி காலம்னு சொல்றாங்களே, ஆனா சத்தியம், அதை நம்புறேன். ஆனா எப்படி எப்படி எங்கனா தெய்வம் சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா தேடி தேடி பார்த்தா எங்கேயும் இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. அப்புறம் சென்னைக்கு போயிருக்கும்போது கனிமரா லைப்ரரிக்கு போயிருக்கும்போது அங்க பார்த்தேன், வரிசையா பார்க்கும்போது கண்ணில் ஒண்ணு பட்டுது. பார்த்தா மேயர்ஸ் ஹேண்ட் புக் ஆஃப் ஸ்பேஸ்ன்னு ஒரு புக் இருக்கு. இந்த இவ்வளவு பெரிய புக் இருக்கும். இது என்னடா இது என்ன சொல்றாங்களேன்னு எடுத்து பார்த்தா அங்கேயே உட்காந்து அந்த பக்கத்தை திருப்புறேன், இது வருது. போடுங்க வரிசையா.
இப்போ பூ விண்வெளி வீரர்கள் ஒரு ஆண்டு விண்வெளியில கழிச்சா அதுக்கு சமமாக பூமியில ஒரு ஆண்டு தானோ, ஈக்குவல். அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த டிஃபரன்ஸுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். ரெண்டு ஆண்டு கழிச்சாங்கன்னா அது டூ பாயிண்ட் ஒன் ஆண்டுகள், இரண்டு புள்ளி ஒன்னு ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள் கழிச்சாங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு ஆண்டுகளாம் விண்வெளியில, அதாவது பூமியில சமமானது. அதாவது இங்கே குறையுது, இங்கே குறையுது, இங்கே அதிகமாகுது. அப்போ பத்து ஆண்டுகள் எடுத்தாங்கன்னா இருபத்தி நாலு ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா இருநூத்தி எழுபது ஆண்டுகள் அங்க பூமியில. முப்பது ஆண்டுகள்னா மூவாயிரத்தி நூறு ஆண்டுகள். இதுக்கு கணக்கு இருக்கு, அல்கோரிதம்ல கணக்கு இருக்கு, இதுக்கு சும்மா போடல அவன். நான் அதெல்லாம் போட முடியாது, அதனால கிரக்ஸை மட்டும் எடுத்து காட்டியிருக்கேன். நாற்பது ஆண்டுகள்னா முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் அங்க. ஐம்பது ஆண்டுகள்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் பூமியில. ஐம்பது வருஷம் அவங்க தவம் பண்ணாங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் பூமியில பண்ணதுக்கு சமானம். அடுத்தது இது கீழே பாருங்க, ஆதாரம் வந்து மேயர்ஸ் ஹேண்ட்புக் ஆஃப் ஸ்பேஸ்ன்னு போட்டிருக்காரு. சரி பரவாயில்ல, அடுத்தது போங்க. அடுத்தது இந்த விஞ்ஞான விதிப்படி பூமியிலிருந்து வானத்திற்கு பிரயாணம் செய்யும் போது, பூமியிலிருந்து மேல் நோக்கி பிரயாணம் செய்யும் போது பூமிக்கும் விண்வெளிக்கும் இடைப்பட்ட தூரம் அதிகமாக அதிகமாக பூமியில் கழிக்கும் ஆண்டுகள் விண்வெளியில் விண்வெளியில் கடைசி விண்வெளியில் கழிக்கும் ஆண்டுகளை விட அதிகமாகிக் கொண்டே போகும். இதுதான் அதனோட சயின்ஸோட தீம். போகும். அடுத்தது இந்த நீட்சியை பாரவான்கள் வார்த்தை அளவில் குறிக்க, எல்லாரும் கேக்குதா? இந்த நீட்சியை பாரவான்கள் வார்த்தை அளவில் குறிக்க வெளின்னு சொல்லுவாங்க, வெளிகடந்த வெளின்னு சொல்லுவாங்க, மேல்வெளின்னு சொல்லுவாங்க, மேல்வெளி கடந்த வெளின்னு சொல்லுவாங்க, அப்புறம் அப்பாலுக்கு அப்பால் என்று குறிப்பிடுவார்கள் பாரவான்கள். இத அடுத்தது அந்த டிஸ்டன்ஸ் அதிகமாக ஆக முன்பு ஆறு மாதம் செய்த தவ வரவு, இது தெய்வ உத்தரவு. முன் அதை அப்படியே அங்க வச்சுக்கங்க. முன்பு ஆறு மாதம் செய்த தவ வரவு இப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு என்று எண்ணுவதற்குள் கைவரவு ஆகுதுன்றது தெய்வ வாக்கியம். அதை அப்படியே போட்டுருங்க. அடுத்தது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு என்று எண்ணுவது ஆறு வினாடிக்குள் செய்யலாம் அல்லவா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு வினாடி, அவ்வளவுதானே? அப்ப இந்த ஆறு என்றது ஆறு வினாடின்னு கணக்கு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ ஆறு வினாடி is equal to ஆறு மாதம் கணக்கு வருதா? ஆறு வினாடி. நான் கொஞ்சம் கணக்குல போகுது, எதுனா தப்பு இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க. என்ன அப்போ ஆறு வினாடி ஆறு மாதம், அறுபது வினாடி பாத்தீங்கன்னா ஒரு நிமிடம். அப்ப ஆறு இன்ட்டு அறுபது போத்தா முன்னூத்தி அறுபது மாதம், அது முப்பது வருடங்கள். அது முப்பது வருடங்கள். அடுத்தது அறுபது நிமிடங்கள், ஆறு வினாடி அறுபது வினாடி ஒரு நிமிஷம், அதுக்கு அங்க முப்பது வருடம். இந்த கணக்குல இந்த ஆறு நொடியில வர்றத அந்த கணக்கு வச்சு பார்த்தா முப்பது வருடம் ஆகுது. அப்போ ஆறு நிமிடங்கள் ஒரு மணி நேரம். அப்ப அந்த முப்பது இன்ட்டு அறுபது பார்த்தா ஆயிரத்தி எண்ணூறு வருடங்கள். அடுத்தது ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணிகள், அதுல இருபத்தி நாலு இன்ட்டு ஆயிரத்தி எண்ணூறு போட்டீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூறு வருடங்கள். அடுத்தது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒரு வருடம் இல்லையா? அப்போ நாலாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும், அப்போ எழுபத்தி ஆறு வருடங்கள். அடுத்தது திருப்பரங்குன்ற தவத்துல பதிமூணு வருடங்கள். அடுத்தது திருப்பத்தூர் ராஜகம்பீரம் பழஞ்சாலை மெய்வழிச்சாலை, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபத்தாறு மைனஸ் பதிமூணு போட்டீங்கன்னா மீதி அறுபத்தி மூணு வருடங்கள். கரெக்ட் இருக்கா? அடுத்தது சராசரியாக ஒரு நாளில் ஐந்து மணி நேரம் தவம் செஞ்சாங்கன்னு நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா ஒரு கணக்குக்கு வேணும். சராசரியா ஒரு நாள்ல தெய்வம் அந்த அறுபத்தி மூணு வருடங்கள், பதிமூணு வருடம் தொடர்ந்து அறுபத்தி மூணு வருடங்கள் அப்பப்ப விட்டு விட்டு பண்ணாங்க. அப்போ அந்த ஐந்து மணி நேரம் ஒரு நாள்ல தவம் பண்ணாங்கன்னு ஒரு கணக்குக்கு எடுத்துக்கிட்டா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் இந்த ஐந்து போட்டா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு மணிகள் பர் வருடம் ஒரு வருடத்துல. அடுத்தது திருப்பத்தூர் ராஜகம்பீரம் பழஞ்சாலை மெய்வழிச்சாலையில் செய்த தவம் வந்து அறுபத்தி மூணு வருடம். அறுபத்தி மூணு வருடங்கள் இன்ட்டு ஒரு நாளைக்கு இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தைந்து மணி.